பால் பொங்குச்சா? பொங்கல்லாம் சிறப்பாக எங்கள் வீட்லேயும் பால் பொங்கி பொங்கலை சிறப்பாக கொண்டாடியாச்சு. நாம் பிறந்து வளர்ந்த மண்ணில் வைக்கிற பொங்கலுக்கும் இங்கே கடல் தாண்டி வந்து வாழ்கிற இடத்துல வைக்கிற பொங்கலுக்கும் ஒரு சில வித்தியாசங்கள் தான் இருக்கும். வாங்குற காய்கறி, இஞ்சி, மஞ்சக்கொலை, கரும்பு எல்லாமே ஒன்று தான். வைக்கிற பொங்கல் முதற்கொண்டு ஒன்று தான். ஆனால் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, பெற்றவங்களும் கூட பிறந்தவங்களும் சொந்தக்காரங்களும் பக்கத்தில் இல்லாமல் தனியாக வைக்கிறோம், அது ஒரு குறையாக இருக்கும். அண்ணன் தம்பி நேரில் கொண்டு வந்து பொங்கப்பொடி கொடுப்பாங்க. அவங்களுக்காக நம்ம ஸ்பெஷலாக சமைச்சு கொடுக்கலாம். ஏன் தம்பிங்க மணியை ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க, ஆனால் என்னால் சமைச்சு ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியல. இல்லை, இது போக சொந்த பந்தங்களோட சேர்ந்து பொங்கல் வைக்கும் போது அது ஒரு ஹாப்பியாக தான் இருக்கும். அதுவும் ஊரில் வாசல் நிறைஞ்சாப்புல கோலம் போட்டு தெரு அடைக்க கோலம், அதாவது எங்கெல்லாம் குட்டி குட்டியாக வீட்டு பக்கத்தில் இடம் இருக்கோ அந்த இடத்துலலாம் குட்டி குட்டி கோலத்தை போட்டு ஃபில் பண்ணி அந்த சிகப்பு வெள்ளை காவி இருக்குல்ல, அதை அடிக்கிறதே அதுவே ஒரு தனி வைப்பு கொடுத்துரும். பொங்கல் வரப்போகுது, பொங்கலை கொண்டாட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி என்ன அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே கொஞ்சம் மிஸ் பண்ணுறது தான். இது போக அடுப்பில் வைக்கிற அந்த பொங்கல் என்னென்னா, ஊரில் பானையில் நம்ம வீட்டு வாசல்லையே விறகு கூட்டி வைப்போம். இங்கே வந்து கேஸ் ஸ்டவ்வில் தான் வைக்க முடியும், வேறு ஆப்ஷனே கிடையாது. பொங்கலுக்கு கோலமும் ஊரில் போடும்போது அந்த ஒரு வழியே தெரியாது. நாலு பேர்கிட்ட பேசிக்கிட்டு எவ்வளோ நேரம் விடிய விடிய கூட கோலம் போடுவோம். ஆனால் இங்கே நான் ஒரு 1.5 மணி நேரம் தான் போட்டேன். அதுவும் ஒரே ஒரு பொங்கப்பானை தான் போட்டேன். அந்த பொங்கப்பானைக்கே எனக்கு கால் வலி கை வலிலாம் வந்துருச்சு. தை பிறந்தா வலி பிறக்கும், ஆனால் இந்த வலி ஐயோ சாமி முடியலை. லாஸ்ட் 2 டேஸாக கொஞ்சம் ஒர்க்கு அதிகம் தான். என்னென்னா அந்த வீடு க்ளீன் பண்ணுறது, அப்புறம் பொங்கலுக்கு உண்டான திங்ஸ் வாங்க தேக்கா வரைக்கும் போயிட்டு வந்தது, ஓவர் டயர்டாக தான் இருந்துச்சு. ஆனாலும் வேறு வழியே கிடையாது. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சுலாம் கோலம் போட்டுக்கிடவே முடியாது, பொங்கல் வைக்க தான் நேரம் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரே ரீசனால் நைட்டே உட்காந்து என்னால் முடிஞ்ச அந்த ஒரு குட்டி பானை கோலத்தை போட்டு சுற்றி சுற்றி இந்த அச்சு வச்சு ஒரு சின்ன சின்ன கோலத்தெல்லாம் போட்டு கோலத்தை முடிச்சாச்சு. அதுக்கே எனக்கு நைட்டு 3:30 ஆயிடுச்சு. இதில் காலையில் எந்திக்கிறதுக்குள்ளே எனக்கு தூக்கமே வரல. என்ன ரீசன்னா, காற்று வேற அடிக்குமா, மழை வந்துச்சுன்னா இந்த கோலம் ஃபுல்லாக அழிஞ்சு போகும். காலையில் பொங்க வச்சு சாமி கும்பிட்ற வரைக்குமா இந்த கோலம்லாம் நீடிச்சு இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே காலங்காத்தாலே எந்திரிச்சு பொங்கல் வச்சு சாமியும் கும்பிட்டு முடிச்சாச்சு. அது போக சைடு கேப்லேயே இட்லி, கேப்சிகம் போட்டு தக்காளி சட்னியும் வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டையும் முடிச்சாச்சு. லஞ்ச் ப்ரிப்பரேஷன் தான் இன்றைக்கி மெயினே. ஏன்னா எல்லா காய் கிழங்கு எல்லாம் போட்டு வைக்கிற இந்த பொங்க குழம்பு இன்றைக்கி தான் வைக்க முடியும். எல்லா நாளும் நினச்ச நேரம்லாம் வைக்க முடியாது. ஏன்னா 1-2 காய் கூட மிஸ் ஆகும். ஆனால் இன்றைக்கி பொங்கல் அன்னைக்கு எல்லா காயும் நம்மகிட்ட இருக்கும். ஸோ எல்லா காய் கிழங்கு எல்லாம் போட்டு வைக்கக்கூடிய இந்த பொங்க குழம்பு ரொம்பவே ஸ்பெஷல். நினச்ச நேரம் வச்சா அதுக்கு மவுஸ் கிடையாது. இதுக்கு காத்திருந்து சாப்பிட்றதுல தான் அந்த ருசியே இருக்குது. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காகவே நான் அந்த பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் அந்த குழம்பு வைப்பேன். அதே குழம்பை இன்றைக்கும் வச்சாச்சு. அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்க தான் செய்யும். ஒரு வழியாக சாப்பிட்டு கரும்பையும் இன்றைக்கி விட்டால் நம்ம எடுக்கவே மாட்டோம்னு இன்றைக்கி அதையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. என்னை யாரும் தேட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலை சைலண்ட் மோடில் போட்டு தூங்க போயாச்சு.